வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ஈ பி டி பியுடன் தமிழரசு பேச்சுவார்த்தையா? தனக்கு எதுவும் தெரியாது என்கிறார் ஸ்ரீதரன். ராஜபக்சர்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம். அர்ஜுனாவின் நோய்க்கு மருந்து கிடையாது, சபையில் கொந்தளித்த சந்திரசேகர். ஆட்சியமைக்க அலையும் தமிழரசு கட்சி, அனுர தரப்பிடமும் ஆதரவு கோரியமை அம்பலம். ஆயிரக்கணக்கான வாகனங்களுடன் நடுக்கடலில் தீப்பிடித்து எரிந்த கப்பல். தொடர்பென விரிவான செய்திகள். உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே கட்சி தீர்மானித்திருந்ததாக இலங்கை தமிழரசு கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியின் தலைவரான டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது எனவும் தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் நேற்று வியாழக்கிழமை மாலை சந்தித்து பேசியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள தமிழரசு கட்சி நாடாளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் எம்பி, உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது பற்றி கட்சியின் உயர்மட்ட குழுவில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கு இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருந்தது. அவ்வாறு இருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதெனில் அது பற்றி கட்சியின் உயர்மட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டியது அவசியம் என தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்களை நிச்சயம் சிறையில் அடைப்போம் என தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களில் ஒருவரான சுனில் ஹந்துநிதி இந்த விடயத்தை நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள், ரணில் விக்ரமசிங்க போன்றோரை சிறையில் அடைப்போம் என்பதை தெளிவாக கூறுகின்றோம் என அவர் தெரிவித்துள்ளார். சீனி வரி மோசடியின் போது தாமே அந்த முறைப்பாட்டை மேற்கொண்டதாக தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தை கைவிட மாட்டோம் எனவும் வழக்கை முன்னெடுத்துச் செல்வோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வெள்ளைப்பூண்டு மோசடி, சத்தோச நிறுவனம் அரிசி இறக்குமதி செய்து அதில் பூச்சிகள் காணப்படுவதாக கூறி பியர் உற்பத்தி நிறுவனங்களுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பசுமாடுகள் இறக்குமதியின் டாலர் கணக்கில் மோசடி செய்யப்பட்டதாக தெரிவித்துள்ளார். ஆயுர்வேத திணைக்களத்தின் அரச ஊழியர்கள் முன்னாள் அமைச்சர் ராஜிதவின் வீட்டில் பணியாற்றினர் என அவர் மேலும் குற்றம் சுமத்தியுள்ளார். பிணைமுறி மோசடி வழக்கு முன்னெடுத்துச் செல்லப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். ராஜபக்சர்கள், ரணில் போன்றவர்கள் கைது செய்யப்படுவார்கள், நீதி அமைச்சர்கள் கூற வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நோய்க்கு மருந்தே கிடையாது என கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இதன்போது அவர் மேலும் கூறுகையில், நீங்கள் பைத்தியம் என்று எங்களுக்கு தெரியும். தமிழர்கள் மற்றும் பெண்களுக்கு எதிராக செயற்படுகின்ற ஒருவர் என்று தெரியும். நீங்கள் பைத்தியம் என்று உங்களுக்கு தெரிந்தும் அதை ஒப்புக்கொள்வதில்லை. எனவே உமது நோய்க்கு மருந்தே கிடையாது என குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியானது உள்ளூராட்சி சபையில் ஆட்சி அமைப்பதற்கு தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரிய விடயம் அம்பலமாகியுள்ளது. மானிப்பாய் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்காக இவ்வாறு ஆதரவு கோரியமை வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. வலி தென்மேற்கு பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பு இலங்கை தமிழரசுக் கட்சியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர் ஒருவர் மானிப்பாய் பிரதேச சபையின் என்பிபி உறுப்பினர் ஒருவரிடம் இவ்வாறு ஆதரவு கோரியதாக தெரிவிக்கப்படுகிறது. இருப்பினும் கட்சியின் உயர்மட்ட குழுவின் தீர்மானத்துக்கு அமையவே ஆதரவு வழங்குவதா இல்லையா என முடிவு எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் மானிப்பாய் பிரதேச சபையின் உறுப்பினர் கூறியதாக அறிய முடிகிறது. ஆயிரக்கணக்கான வாகனங்களை மெக்சிகோவுக்கு ஏற்றிச் சென்ற கப்பல் ஒன்று நடுக்கடலில் தீப்பிடித்து எரிவதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த கப்பலானது அலாஸ்காவில் உள்ள எலூடியன் தீவுகளுக்கு அருகில் கடலில் தீப்பிடித்து எரிந்துள்ளது. கப்பலின் தீயணைப்பு அமைப்பை பயன்படுத்தி அவசரகால தீயணைப்பு நடைமுறைகளை கப்பலின் பணியாளர்கள் தொடங்கிய போதிலும் அவர்களால் தீயை கட்டுப்படுத்த முடியவில்லை. இதன் விளைவாக கப்பலின் இருபத்தி இரண்டு பணியாளர்கள் கப்பலை கைவிட்டு உயிர் காக்கும் படகுகளில் தப்பி சென்றனர். வடக்கு பசிபிக் பெருங்கடலில் பயணித்த ஒரு வணிக கப்பலால் பணியாளர்கள் மீட்கப்பட்டனர். இந்த சரக்கு கப்பலில் எண்ணூறு மின்சார கார்கள் உட்பட மூவாயிரம் வாகனங்கள் இருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.